Tamil voice வழங்கும் இனி எல்லாம் சுகமே, எல்லாம் சுகமே.
உங்களின் பிறந்த மாதம் என்ன? அப்போ நீங்கள் இந்த நோயினால் பாதிக்கப்படுவீர்கள். கொலம்பியா பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த நிக்கோலஸ் டனோட்டி ஒருவர் பிறந்த மாதத்தை வைத்து அவர்கள் எந்த நோயினால் பாதிக்கப்படுவார்கள் என்பதை ஆராய்ச்சியின் மூலம் கண்டுபிடித்துள்ளார். ஜனவரி மாதத்தில் பிறந்தவர்கள் ஹைப்பர் டென்ஷன் என்னும் உயர் இரத்த அழுத்தத்தினால் அவஸ்தைப்படுவதாக கூறுகிறார். பிப்ரவரி மாதத்தில் பிறந்தவர்கள் இதயம் சம்பந்தப்பட்ட நோயான ஒழுங்கற்ற இதய துடிப்பால் அவஸ்தைப்படுவதாக கூறுகிறார். மார்ச் மாதத்தில் பிறந்தவர்களின் தமனிகளின் சுவர்களில் கொழுப்புகள் தேங்கி தடுத்து இருப்பதால் மாரடைப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதாக கூறுகிறார். ஏப்ரல் மாதத்தில் பிறந்தவர்களின் இதய தசைகளுக்கு சீராக இரத்த ஓட்டம் செல்வது குறைந்து கடுமையான நெஞ்சு வலியை சந்திக்கக்கூடும் என்று கூறுகிறார்.
TV.com.
May, June, July, August இந்த 4 மாதங்களில் பிறந்தவர்கள் சற்று வலிமையானவர்களாக இருப்பார்கள். ஆனால் அவ்வப்போது சிறு சிறு உடல் கோளாறுகளை சந்திக்க நேரிடும் என்று கூறுகிறார். செப்டம்பர் மாதத்தில் பிறந்தவர்கள் ஆஸ்துமா எனும் சுவாச நோயால் பாதிக்கப்படுவார்கள் என்பதை கண்டுபிடித்துள்ளார். அக்டோபர் மாதத்தில் பிறந்தவர்கள் கவனக்குறைவு, அதி இயக்க கோளாறு என்னும் நடத்தை கோளாறுகள் மூலம் பாதிக்கப்பட அதிக வாய்ப்புள்ளதாக கூறுகிறார். நவம்பர் மாதத்தில் பிறந்தவர்கள் வைரஸ் நோய் தொற்றுகள் மூலம் பாதிக்கப்படுவார்கள் என்று கூறுகிறார். டிசம்பர் மாதத்தில் பிறந்தவர்கள் கடுமையான மூச்சுக்குழாய் அலர்ஜி பிரச்சனையால் பாதிக்கப்படுவார்கள் என்று கூறுகிறார். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.